الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بسم الله الرحمن الرحيم. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وحل الله بيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. صدق الله العظيم. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் அளம்பெரும் கருணையால் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பு திருச்சி மாவட்டம் நடத்தக்கூடிய வட்டி ஓர் வன்கொடுமை என்ற இந்த பிரச்சாரத்தின் மூலமாக வட்டி என்பது ஒரு சமூக பொருளாதார சுரண்டல், மனிதனை சோம்பேறியாக்கக்கூடிய சூதாட்டம் என்பதை இந்த உலகிற்கு, சமுதாயத்திற்கு எடுத்து உணர்த்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சுமத்தப்பட்ட காரணத்தால் சமூகத்தில் எங்கு தீமைகள் நடந்தாலும் அந்த தீமைக்கு எதிராக ஒரு இஸ்லாமியன் முஸ்லீம் கண்டிப்பாக களமிறங்கி களமாட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்றா மின்கும் முன்கரன், உங்களில் ஒருவர் தீமையை கண்டால் தன்னுடைய கையால் தடுக்கட்டும், அதற்கும் அவருக்கு சக்தி இல்லாவிட்டால் ஃபபில் இசானிஹி, தன்னுடைய நாவால் தடுக்கட்டும், அதற்கும் சக்தி பெறாவிட்டால் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கட்டும். அதுதான் தாலிக லாஃபுல் ஈமான், ஈமானுடைய இறுதி நிலை அதுதான் என்று நாயகம் சொன்னார்கள். ஆக சமூகத்தில் எந்த ஒரு தீமையை நடப்பதை நாம் கண்டாலும் அந்த தீமையை தடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக அந்த அடிப்படையில் இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து அதிகமாக வந்து உலக அளவில், சமுதாயம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகமே இன்னைக்கு வட்டி என்னும் அந்த கோர பிடியில் மாட்டிக்கொண்டு இன்னைக்கு உலகமே சின்ன பின்னமாக இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் வட்டி, எதில் பார்த்தாலும் வட்டி. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வந்து இந்த பொருளாதாரம் பொருளாதாரத்தை தேடக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சில கட்டுப்பாடுகளை அல்லாஹ் நமக்கு விதிச்சிருக்கிறான். வியாபாரம்னு வரும் பொழுது, பொருளாதார திரட்டும் பொழுது ஆயிரம் வழிகளை அல்லாஹ் நமக்கு திறந்து விட்டுருக்கிறான். நீங்கள் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், உங்களுக்கு ஹலால் தான் அப்படின்னு. சில விஷயங்களை விரல் விட்டு எண்ணக்கூடிய சில விஷயங்களை தான் அல்லாஹ் நமக்கு ஹராம்னு தடுத்து இருக்கிறான். இப்போ மனுஷன் என்ன செய்யறான்னா, அல்லாஹ் வந்து எதை தடுத்தானோ அதில் தான் பொருளீட்டுவேன் என்று சொல்லி மனிதன் அந்த ஹராமை நோக்கி மனிதன் போகும் பொழுதுதான் இந்த சமுதாயத்தில் குழப்பமும் மிகப்பெரிய மனிதர்களுக்கு கேடும் விளைவதற்கு காரணம் என்ன கேட்டால், இஸ்லாம் எதை தடுத்ததோ அதை செய்ய மனிதன் துணியும் பொழுதுதான் சமூகத்தில் நாட்டில் குழப்பம் உண்டாகுது. அல்லாஹ் ஒரு காரியத்தை வந்து மனிதர்களுக்கு தடுக்கிறான் அப்படின்னா அதில் நன்மை இருக்கும். மனித குலத்திற்கு நன்மை இருந்தால் மட்டும்தான் ஒரு செயலை ஒரு காரியத்தை செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் தடுப்பான். அதில் மனித குலத்துக்கு நன்மை இருக்கும். இந்த காரியத்தை செய்வதன் மூலமாக மனிதர்களுடைய வாழ்வு வளப்பெறும், அவங்களுடைய வாழ்க்கை அவருடைய பொருளாதாரம் மேம்படும். அதனால பல பொருளாதார வாசல்களை திறந்து வச்சிருவான். ஒரு சில காரியங்களை செய்தால் மனித குலத்திற்கு அது இழப்பு, பேரழிவு, அதனால் அதை செய்யக்கூடாதுன்னு தடுத்திருப்பான். அப்ப அல்லாஹ் நமக்கு எதை நமக்கு ஒரு கட்டளை இடுகிறானோ அது வந்து மனித குலத்துக்கு நல்லதா இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் கட்டளை இடுவான். எதை விட்டு நம்மை தடுத்தானோ அதில் நமக்கு ஆபத்தும் பேரழிவும் மனிதனுக்கு தீங்கும் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் ஒரு காரியத்தை நமக்கு தடை செய்வான் என்பதை ஒரு முஸ்லீம் விளங்கி கொண்டால் அல்லாஹ் ஹராமாக்கின எந்த ஒரு வியாபாரத்தையும் நம்ம செய்ய மாட்டோம். அல்லாஹ் வந்து மனித குலத்துக்கு என்ன ஒரு கட்டளை போடுறான்? யா யுஹன்னாஸ் குலூ மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபா. மனித சமுதாயமே, அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கியதை இந்த பூமியில் நீங்கள் சாப்பிடுங்கள். இது யாருக்கு சொல்றான்? ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் சொல்றான். மனித சமுதாயமே, அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கியதை நீங்கள் சாப்பிடுங்கள். வலா தத்தபியு ஹுதவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடை நீங்கள் பின்பற்றாதீர்கள், அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரி. அப்ப வந்து இந்த உலகத்தை பாதிக்கக்கூடிய, மனித இனத்தை கெடுக்கக்கூடிய, மனித இனத்திற்கு பேரழிவை உண்டாக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் மனிதர்கள் செய்யக்கூடாதுன்னு பொதுவான தடையே இருக்கிறது. ஒட்டுமொத்த மனிதர்களை அழைச்சுதான் நல்லா கூப்பிடுறான், மனிதர்களே இந்த உலகத்துல ஹலாலானதை நீங்கள் சாப்பிடுங்கள் அப்படின்னு நல்லா யாருக்கு சொல்றான்? ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் சொல்றான். அந்த அடிப்படையில் நாம இன்னைக்கு சமூகத்துல வட்டி எதிர்த்து குரல் கொடுக்கிறோன்னா, வட்டி என்பது மனித குலத்திற்கு அழிவை ஏற்படுத்தக்கூடியது. அது ஒரு பொருளாதார சுரண்டல், அது ஒரு மோசடி, அது ஒரு சூதாட்டம். மனிதனை சோம்பேறியாக்கி அது மனிதனை அழிக்கும், ஒரு நாட்டை அழிக்கும், உலகத்தை அழிக்கும். அப்போ உலகத்தை அழிக்கக்கூடிய இந்த புற்றுநோயை மனிதர்கள் இன்னைக்கு அதிகமாக என்ன செய்யறாங்க? விலை கொடுத்து வாங்குறாங்க. அப்ப மனிதர்கள் தீமை செய்வதை பார்க்கக்கூடிய நாம என்ன செய்ய முடியாது? அதை கண்டும் காணாம இருக்க முடியாது. உலகத்துல எல்லாருமே ஒரு தீமையை தூக்கி பிடிக்கிறாங்க. தீமை தான் நாங்கள் செய்வோம்னு சொல்லி அதுல உறுதியா இருக்கிறாங்க. அப்போ ஒரு முஸ்லீம் வந்து மக்கள் எல்லாம் செய்யறாங்கன்னு நம்ம அவங்க பக்கம் சாய முடியாது. ஊரெல்லாம் ஒரு பக்கம் போனா நாம ஒரு பக்கம் போக முடியாது.
அதனால தான் அல்லாஹ் நமக்கு சிறந்த சமுதாயம்னு சொல்றான். எப்படி சொல்றான்? வல்தக்கும் மின்கும் உம்மத்துன், உங்களிலே ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். அவங்க என்ன செய்ய வேண்டும்? நன்மையின் பால் அழைக்க வேண்டும். யாமரூன பில் மாரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர், அவர்கள் நன்மையை ஏவார்கள், தீமை விட்டு தடுப்பார்கள். அப்ப நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டிய வேலையை அல்லாஹ் நபிமார்களுக்கு அடுத்ததாக இந்த முஸ்லீம் சமுதாயத்திற்கு சமுதாயத்தில் அல்லாஹ் ஒப்படைச்சிருக்கிறான். நம்ம கிட்ட கொடுக்கப்பட்ட பொறுப்பு இது. இப்ப நாம வந்து இந்த சமூகத்தில் எந்த தீமையை கண்டாலும் சரி, அது வட்டியாக இருந்தாலும் சரி, மதுவாக இருந்தாலும் சரி, மனிதனை பாதிக்கக்கூடிய அழிக்கக்கூடிய எத்தகைய பெரிய தீமையாக இருந்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் முஸ்லீம்களுக்கு இருக்கு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.